அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 90வது சூறாவான சூரா பலத். அதுக்கு முன்னாடி 1 மந்த்தாக நான் வந்து வீடியோஸ் போடல. அதுக்கு ரீசன் என்னென்னா, பேபிக்கு வந்து டெங்கு ஃபீவராக இருந்துச்சு. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் அட்மிட் பண்ணி ஒரு 15 டேஸ் அப்படியே போயிடுச்சு. அதனால் வந்து என்னால் ப்ராப்பராக வீடியோஸ் போட முடியல. அதுவும் இல்லாமல் நிறைய ஹெல்ப் கிடச்சிது எனக்கு. என்னென்ன ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணுறது, இல்லைன்னா மணி என்னென்ன வேணுமோ எனக்கு எல்லாம் வந்து கேட்டாங்க, ஃபோன்லேயும் கேட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரிலேஷன்ஸ் வந்து அவங்க பண்ணுறது கடமை பண்ணுறாங்க. ரிலேஷன்ஸ் தாண்டி வெறும் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த மாதிரி கேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்கும் அல்லாஹ் வந்து அவங்களுக்கான கூலி தருவா இன்ஷா அல்லாஹ். நலம் விசாரித்த வந்து பார்த்த எல்லாருக்கும் ஜஸாக்கல்லாஹு ஹைரா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 90வது சூறாவான சூரா பலதின் சிறப்புகள். ஒரு நகரில் கண்ணியம் பெற ஒருவன் இதனை மும்முறை ஓதிக்கொண்டு ஒரு நகரில் நுழைந்தால் அந்த நகரத்து மக்கள் பெரிதும் கண்ணியம் செலுத்துவார்கள். மனதின் குழப்பங்கள் நீங்கி அமைதி ஏற்படும். அவன் வெற்றியோடு தன் தாயகத்துக்கு திரும்பி வருவான். ஏதாவது ஒரு வேலை விஷயமா ஏதாவது ஒரு சிட்டியை விசிட் பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு சிட்டிக்கு மூவ் ஆகுறோம் அப்படின்றவங்க வந்து இதை தாராளமாக வந்து நம்ம வந்து ஓதிக்கலாம். இப்போ நிறைய வந்து இருக்கிறாங்க இல்லையா, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஜாப் ரிலேட்டடாக போகிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தாராளமாக ஓதலாம். இது வந்து அவ்வளோ பெரிய சூறா கிடையாது. நம்மள நிறைய பேருக்கு வந்து என்னென்னா இது வந்து மனநமாக கூட இருக்கும். இன்ஷால்லா கண்டிப்பாக ஓதுங்க. கடைசியில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவன் என்ன கருத்துக்காக போனானோ அந்த காரியம் வெற்றியோடு தன் தாயகத்துக்கு திரும்புவான். அதாவது வெற்றியோடு திரும்பி அவங்களோட ஹோம் டவுனுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா ஓதுங்க. எப்பொழுதும் பணம் பையில் இருக்க. இது வந்து நான் ஒரே ஒரு இந்த இது மட்டும் எடுத்து போட்டிருந்தேன் நம்ம நார்மல் வீடியோஸில். இது வந்து நிறைய பேருக்கு என்ன சூறான்னு சொல்லலை, என்ன சூறான்னு சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் வந்து சொல்லியிருப்பேன் என்ன சூறாவோட சிறப்பு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் முடிஞ்சால் நான் அதோட பேப்பரை வந்து எடுத்து வைக்கிறேன், தமிழில் அந்த சூறா அவைலபிளாக இருந்துச்சுன்னா. ஆக்சுவலி இது வந்து நிறைய பேர் மனம் செஞ்சுருப்பீங்க. இது வந்து சின்ன சின்ன சூறாக்களில் ஒன்று, நம்ம டெய்லி தொழுகையில் ஓதக்கூடிய சூறாக்களில் ஒன்று தான். தெரியாதவர்களுக்கு அந்த பேப்பர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். எப்பொழுதும் பணம் பையில் இருக்க, இதான் நான் சொன்னது. நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன் முன்னாடியே ஒரு கிளிப்பில். முன்னாடியே நம்ம வந்து இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம். திமிஷ்கில் இருந்த இறையன்பர்களில் ஒருவர் சொன்னார், இதனை காலை தொழுகைக்கு முன்னாலோ பின்னாலோ ஓதினால் எப்பொழுதும் பையில் பணம் இருக்கும். இந்த சூறா ஏழைகளுக்கு பணப்பையை போன்றது. காலையில் தொழுகைக்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டிங்கன்னா முன்னாடி ஓதிக்கோங்க, இல்லைன்னா வந்து பின்னாடி ஓதிக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் கொஞ்சம் நிறையவே ஓதலாம், இல்லைன்னா 7 டைம்ஸ் ஓதுறது பெட்டராக இருக்கும். இல்லை 1 டைமே ஓதுறீங்கனாலும் உங்களுடைய விருப்பம். 1 டேக்கு அந்த மாதிரி டெய்லி டெய்லி பண்ணுற மாதிரி இருக்கும். பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் பண்ண வேண்டாம், மற்ற டைமில் வந்து ஓதலாம். ஆண்கள் எல்லா நிலைகளையும் நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா ஓதலாம். என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏழைகளுக்கு பணப்பையை போன்றது. அதாவது எப்போவுமே பணப்பைனா என்ன, நம்ம அதில் தானே பணம் போட்டு வச்சுருப்போம், அந்த மாதிரியான அர்த்தம். பணம் எப்போவுமே என்கிட்ட இருக்கணும் அப்படின்றவங்க ஓதுங்க. குழந்தை பாதுகாப்பு பெற பிரசவமானதும் இதனை எழுதி குழந்தைகளுக்கு அணிவித்தால் விஷப்பூச்சிகள் தீங்களிலிருந்தும் நோய்களிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். டெலிவரி ஆன உடனே வந்து இந்த சூறாவை எழுதி தாவீஸ் மாதிரி, அதாவது சொல்கிறாங்க, அந்த தாயத்து மாதிரி கட்டி அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாயத்து எங்களுக்கு பிடிக்காது அப்படின்றவங்க துவா செஞ்சுட்டு இதை மட்டும் ஊதிட்டு வந்தாலும் அல்லாஹ் நாடுனா அதே பலனை வந்து இன்ஷா அல்லாஹ் கொடுப்பான். மக்களிடம் மாண்பு பெற இதன் துவக்கத்திலிருந்து வஹதைனாஹுன் நஜ்தைன் வரை ஒரு துணியில் எழுதி தாவி செய்து அணிந்து கொள்ளின் மக்கள் அவனை மதித்து சங்கை செய்வார். மக்கள்னா டைரெக்டாக உங்களுடைய பேபிஸாக இருந்தாலும் சரி, அதாவது உங்களுடைய வாரிசுகளாக குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை மக்கள்னா ஹோல் மக்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த சூறாவோட ஸ்டார்டிங்கில் இதில் லா உக்சிமு பிஹாசல் பலத் அதுலேருந்து வந்து வஹதைனாஹுன் நஜ்தைன் அந்த லைன் வரைக்கும் எழுதி தாவி செஞ்சு வச்சுக்கணும், தாயத்தை செஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தாவிஸில் தாயத்தில் விருப்பம் இல்லை, எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை ஓதிட்டும் வரலாம். இன்ஷால்லா அல்லா நான்னா அதுலேயும் வந்து பலன் கிடைக்கும். நெக்ஸ்ட் பேஜ் பாருங்கள். இதில் மேலே என்ன புக்கு நேம் போட்டிருக்கு, மறை வழங்கும் மாமருந்து. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த புக்கு நேம் என்ன, மறை வழங்கும் மாமருந்து. இன்ஷால்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா நீங்கள் பாருங்கள். நெட்லேயே அவைலபிளாக இருக்குது, அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் எல்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. நான் வாங்கும்போது 260 ருபீஸோ 280 ருபீஸோ, நீங்கள் இன்ஷால்லா பார்த்து வாங்கிக்கோங்க. அதிகாரிகளிடம் அலுவல் நிறைவேற இந்த தாவீஸை அணிந்து கொண்டு அதிகாரியிடம் செல்லின் அவனுடைய அலுவல் இனிதே நிறைவேறும். அதாவது இந்த சூறா எழுதின தாவீஸு தாயத்து கட்டிட்டு நீங்கள் வந்து போனீங்கன்னா அதிகாரி முன்னாடி, நான் நிறைய வீடியோஸில் எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து ஒய்ஃபாக இருக்கீங்க, ஹஸ்பண்ட் கிட்ட உங்கள் தேவை நிறைவேறணும் அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து உங்களுடைய அதிகாரி மாதிரி இல்லையா, இல்லைன்னா இன்லாஸ் முன்னாடி போகிறீங்க, அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கீழான, அதாவது உங்களுடைய ஒரு மதிப்பு தகுதியை விட மேலே இன்னொருத்தவங்க இருக்காங்க, அது பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இன்லாஸாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், யாரோ இல்லை அவுட் சைடு சோர்ஸ் என்ன வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் அவங்கக்கிட்ட போகிறீங்க, உங்கள் வேலை முடியணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். தாவீஸ் தாயத்து பிடிக்காது அப்படின்றவங்க ஓதிட்டு போகலாம், அல்லா நாடுனா அதே பலன் வந்து கொடுப்பான். மூத்திரப்பை வலி நீங்கள், அதாவது யூரின் போகிற அந்த பையில் வலி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மூத்திரப்பை கல்னா தான்ப்பா கிட்னி ஸ்டோனு, இங்கே கல்லுன்னு போடப்படலை, வலி அப்படின்னு தானே போட்டப்பட்டிருக்கு. அதனால் வந்து யூரின் போகிற அந்த இதில் வந்து வலி, ஓகேங்களா. மூத்திரப்பை வேதனையால் வருந்துவோர் இதில் உள்ள 8, 9, 10 ஆயத்துகளாகிய அலம் நஜ்ஹல் லஹு ஐனைன் வலிசான வஷஃபத்தைன் வஹதைனாஹுன் நஜ்தைன் என்பவற்றை 21 தடவை பன்னீரில் ஓதி ஊதி அருந்தி வர நலன் ஏற்படும். அதாவது இந்த 3 ஆயத்துகளை வந்து அவுசுபில்லா பிஸ்மில்லாவோட சேர்த்து 21 தடவைகள், முன்பின் செலவாத்துகள் எதுவும் சொல்லப்படலை, அதனால அதை ஓத வேண்டாம், தேவையில்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஓதிக்கலாம். இந்த 3 லைனையும் வந்து அதை கொடுத்துருக்காங்க இல்லையா, நான் மார்க் பண்ணி காட்டுறேன். அந்த 3 லைனையும் வந்து 21 டைம்ஸ், அதாவது 8வது ஆயத்தை மட்டும் 21 தடவை, 9வது ஆயத்தை மட்டும் 21 தடவை, அந்த மாதிரி ஓதாமல் மூன்றையும் ஒரு செட்டாக்கிட்டு, அதாவது ஒரு செட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு செட்டு மாதிரி ஆக்கிட்டு அலம் நஜ்ஹல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் நஜ்தைன் அந்த நான் பாயிண்ட் பண்ணி காட்டியிருக்கேன் இல்லையா, அது வரைக்கும் ஒரு ஒரு செட்டாக 21 முறைகள் அப்படி தான் ஓதணும். 8 9 10 8 9 10 8 9 10 அப்படி தான் ஓதணுமே தவிர தனித்தனியாக ஓதக்கூடாது. அந்த மூன்றையும் வந்து ரிப்பீட்டடாக 21 டைம்ஸ் ஓதுனா வந்து போதுமானது. ஓதி தண்ணியில் ஓதி வந்து குடிச்சிட சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். 114 சூறாக்களில் 90 கிட்ட வந்துட்டோம்ப்பா. இன்னும் வந்து 20 போல தான் இருக்குது. இன்ஷால்லா ஒரு 1 ஆர் 2 மந்த்ஸ்க்குள்ளே அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கனவின் விளக்கம் போடுங்க, கனவின் விளக்கம் போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதனால வந்து கனவின் விளக்கத்துக்காக நான் வந்து 2-3 புக்கு வாங்கி வச்சுருக்கேன். அந்த வந்து தான் போட போகிறேன் இன்ஷால்லா. நீங்கள் பாருங்கள், சேனலோட கனெக்டடாக இருங்க, நிறைய ஷேர் பண்ணுங்கள். முன்னாடி இருந்த மாதிரி இப்போ வந்து நம்மளோட சேனலை வந்து பீப்புள்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்கிறதுல ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள். சேனல் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி வைங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான், எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.